வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நான் உங்களின் முன் தண்ணீரை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் ஒரு தண்ணீராகவே உங்களிடம் பேச வந்துள்ளேன். இன்றைய உலகின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் நான் தான். ரசிப்பவனின் கண்களுக்கு ஏற்ப என் பெயர் மாற்றப்படுகிறது. நடந்தேன் நதி என்றாய், ஓடினேன் ஆறு என்றாய், மேலே இருந்து வீழ்ந்தேன் அருவி என்றாய், கண்ணீர் சிந்தினேன் மழை என்றாய், மண்ணை பிளந்து வந்தேன் சுனை என்றாய், உறைந்து போனேன் பனி என்றாய், உன்னை வாழ்விக்க பரிணாமம் பல அடைந்து விட்டேன். ஆனால் என்னை அடைய உன் இனத்திற்குள் எத்தனை சண்டைகள் அன்று என்னுடன் சண்டையிட்டாய், இன்று எனக்காக சண்டையிடுகிறாய். மண்ணுக்குள் என்னை சேமித்து வைக்க மறந்து விட்டீர்கள். என்னை சோதித்து பார்க்க விண்கலத்தை அனுப்பி வைக்கிறீர்கள். ஒரு துளி உங்களுக்கானது, ஒரு துளி இயற்கைக்கானது, ஒரு துளி வருங்காலத்திற்கானது, ஒரு துளிதான் அழிவிற்கானது. மனித சமூகம் உருவாகி அதன் பரிணாமம் பெறும் வரை எல்லையற்ற இயற்கை வளங்களை பயன்படுத்தி பின்பு அழிவின் விளிம்பில் சென்று அதனை பாதுகாக்கும் முறையை புரிந்து கொண்டது. அதற்காக மனித இனம் எடுத்துக்கொண்ட கால அவகாசம் பல மில்லியன் ஆண்டுகள். ஒரு சமூகம் பயன்படுத்தும், ஒரு சமூகம் பாதிக்கப்படும், ஒரு சமூகம் தெளிவு பெறும், அதன் பின்பு வரும் சமூகமே காக்கும். இதுதான் கால சுழற்சி. இந்த கால சுழற்சியின் முதல் மற்றும் இரண்டாம் கட்டத்தின் இடையில்தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பூமி பெரிதும் தண்ணீரால் சூழப்பட்ட நீல கிரகம். இதில் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உப்பு நீராகவும் இரண்டு சதவீதம் உறைபனியாகவும் மீதமுள்ள ஒரு சதவீதம் மட்டுமே பூமிக்கு அடியிலும் திரவ நிலையில் நீராக காணப்படுகிறது. அந்த ஒரு சதவீதம் நீரையும் கடலில் சேர்த்து வறண்ட எதிர்காலத்தை வரவேற்க நீங்கள் அயராது பாடுபடுகின்றீர்கள். இந்தியாவின் ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் இருபத்தி ஒன்பது ட்ரில்லியன் கேலன் நீர் வீணடிக்கப்படுகிறது என்று நாசாவின் ஆய்வு ஒன்று விளக்குகிறது. உங்களின் கல்வி முறையில் இருந்து வாழ்க்கை முறை வரைக்கும் நீரின் தேவை உங்களுக்கு இருந்தும் கூட நீங்கள் திசை மாறி சென்று விட்டீர்கள். இனி ஒரு துளி நீர் கூட உங்களால் வீணடிக்கப்படாது என்று உறுதியிடுங்கள். ஏனென்றால் ஒரு துளி, ஒரே ஒரு துளி எதை வேண்டுமானாலும் மாற்றக்கூடியது. நன்றி, வணக்கம்.